ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்தின் முன்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் அனைவரும் தமிழ்நாடு அரசு விரைந்து கறிக்கோழி நிறுவனங்களையும் விவசாயிகளையும் அரசையும் உள்ளடக்கி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி வளர்ப்பு கூலியாக 6 ரூபாய் 50 பைசா கொடுத்துட்டு இருக்கிறதை 15 ரூபாயாக வழங்க வேண்டும். கறிக்கோழி பண்ணைகளுக்கு கட்டணம் இல்லாத உரிமை மின்சாரம் வழங்க வேண்டும். நிறுவனங்கள் சட்டவிரோதமாக பயன்படுத்தி விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அந்த FCR என்கிற முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். ஒரு கிலோ வளர்ப்புவதற்கு குறைந்தபட்சம் 15 ரூபாய் செலவாகும் போது தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா, கறிக்கோழி வளர்ப்பதற்கு பயிற்சி கொடுக்கிறது, ஊக்குவிப்பு செய்கிறது, கடன் கொடுக்கிறது, மானியம் கொடுக்கிறது. ஆக எல்லாவற்றையும் கொடுத்து விவசாயிகளை கறிக்கோழி தொழிலில் ஈடுபட வைத்துவிட்டு, ஆனால் விவசாயிகளுக்கு விலை நிர்ணயம் என்று வரும்போது மட்டும் எவ்வித ஏற்பாடுகளையும் செய்யாமல் விலகி கொண்டிருக்கிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி விலை நிர்ணயம் செய்யப்படும் என்கிற அறிவித்த போதும் அந்த அறிவிப்பு இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. நிறுவனங்கள் எல்லாம் உலகத்திலே இல்லாத நடைமுறை, மோசமான நடைமுறை, ஒரு சர்வாதிகார நடைமுறையான அந்த FCR எனும் முறையை கடைபிடித்து விவசாயிகளை சுரண்டி வருகிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்தால் தடை செய்யப்பட்ட முறை. ஆனால் அந்த முறையை நிறுவனங்கள் கடைபிடிப்பதால் விவசாயிகள் மிக கடுமையாக வஞ்சிக்கப்படுகிறார்கள். எனவே கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் கோரிக்கைகளை உடனடியாக தமிழ்நாடு அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் வருகிற ஜனவரி மாதம் முதல் தமிழ்நாட்டு மக்களுக்கு கறிக்கோழிகள் கிடைக்காது, விவசாயிகள் உற்பத்தி நிறுத்த போராட்டத்திலே ஈடுபடுவோம் என்பதை தெளிவாக இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேர் சார்?
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். தமிழ்நாட்டில் 40,000த்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் கறிக்கோழி பண்ணை வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிலோவுக்கு வளர்ப்பு கூலியாக குறைந்தபட்சம் 15 ரூபாய் இருந்தால் மட்டுமே கறிக்கோழிகளை வளர்க்க முடியும் என்கிற சூழ்நிலை இருக்கும் போது நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு வெறும் 6 ரூபாய் 50 பைசா மட்டுமே வழங்கி வருகிறார்கள். எல்லா செலவுகளும் உயர்ந்து விட்டது, ஆள்கூலி உயர்ந்து விட்டது, மின் கட்டணம் உயர்ந்து விட்டது, வங்கி செலவு உயர்ந்து விட்டது. எல்லா செலவும் உயர்ந்த பின்னும் தமிழ்நாடு அரசு விவசாயிகளை கோழி வளர்க்க சொல்லி ஊக்கப்படுத்துகிற, கடன் கொடுக்கிற, மானியம் கொடுக்கிற, பயிற்சி கொடுக்கிற தமிழ்நாடு அரசு ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி நிறுவனங்களை விவசாயிகளையும் அழைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்கிற அறிவிப்பை 2013 வெளியிட்ட பின்பு இதுவரை ஒரு முறை கூட தமிழ்நாடு அரசால் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படவே இல்லை. ஆக விவசாயிகள் தொடர்ச்சியாக நஷ்டத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். 6 பேட்ச் 7 பேட்ச் கொடுத்த நிறுவனங்கள் இன்னைக்கு வெறும் சராசரியாக 3 பேட்ச் மட்டுமே வருடத்திற்கு கொடுக்கிறார்கள். எனவே விவசாயிகள் பெற்ற கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. உற்பத்தி செலவான 15 ரூபாய் எங்க இருக்கிறது? வெறும் 6 ரூபாய் 50 பைசா எங்க இருக்கிறது? ஆக கடுமையான நஷ்டத்துல கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் இருக்கும்போது தமிழ்நாடு அரசு இது குறித்து பல முறை கோரிக்கை வைத்த பின்பும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதை கண்டித்து கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று சென்னையில எழும்பூரில ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்தின் முன்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கறிக்கோழி விவசாயிகள் அணி, தமிழக கட்சி சார்பற்ற விவசாய சங்கம், கேரளாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய கறிக்கோழி பண்ணை விவசாய சங்கம் அனைவரும் இணைந்து இன்று ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு விரைந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி கிலோவுக்கு 15 ரூபாய் வளர்ப்பு கூலியாக வழங்க வேண்டும். அந்த சட்டவிரோத FCR முறையை நீக்க வேண்டும். இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றவில்லை என்றால் வருகிற ஜனவரி மாதம் முதல் இன்னும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கறிக்கோழி விவசாயிகளையும் விவசாய சங்கங்களையும் ஒருங்கிணைத்து நாங்கள் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் வலுவாக ஈடுபடுவோம் என்பதையும், சந்தைக்கு கறிக்கோழி முட்டையும் கிடைக்காமல் அனைத்து தட்டுப்பாடுகளையும் ஏற்படுத்துவோம் என்பதையும், கோரிக்கை நிறைவேறும் வரை அந்த உற்பத்தி நிறுத்த போராட்டம் வலுவாக தொடரும் என்பதையும் இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரமேஷ், நான் சைடில் நிற்கிறேன், அவர் பக்கத்தில் ரெண்டு பேரும் எடுத்துறியா? போட்டு. என்ன?